நான் மகிழ்ச்சி அடைகிறேன் பழனிக்கு எங்களுடைய கழகத்தினுடைய பயிர் சுவாமி அவர்களுடைய இரண்டு புதல்வர்களுடைய காதலி விழாவில் கலந்து கொள்வதற்காக இங்க வந்து பொதுக்கூட்டங்கள் எல்லா விஷயங்களையும் மக்களுக்காக மக்கள் பணி என்று பல்வேறு நாட்களில் நாங்கள் வந்து பழனிக்கு கொண்டிருந்தோம் அறுபடை வீட்டுக்கு அந்த சஷ்டி கவசத்தோட அந்த அறுபடை வீட்டுக்கு வரும்போதும் நான் பழனிக்கு வந்திருக்கேன் கேப்டனும் வந்திருக்காரு இன்றைக்கி ஒரு குடும்ப விழாவாக காஞ்சனி விழாவில் நாங்கள் கலந்துக்கிட்டோம் எங்களுடைய மூன்று மாவட்ட கழக செயலாளர்கள் மீதான சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எல்லா நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த அதையும் தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ராஜா அலங்காரத்தை பார்த்துக்கிட்டு தேரும் நாங்கள் வந்து இழுக்க இருக்கிறோம் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பாக என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன் நீங்கள் வேறு எது கேள்வி கேட்கணும்னு கேட்கணும் வருஷம் வருஷம் பட்ஜெட் அறிவித்து தான் ஆகணும் இது தேர்தலுக்கு முந்தைய பட்ஜெட் அப்படிங்கிறதுனால அவர்கள் வந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட்டை வந்து நாங்கள் வரவேற்போம் ஏன் வரவேற்கிறோன்றது உங்களுக்கு தெளிவாக நான் பதிவு அதையும் நான் தெளிவாக பதிய வைக்கிறேன் எதுக்காக அப்படின்னா கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறில் நம்மளுடைய முதல் தேர்தல் அறிக்கை புத்தகத்தில் கொடுத்த பல்வேறு திட்டங்களை இந்த முறை தமிழக அரசு முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க அதுக்காக தமிழக அரசுக்கு நாங்கள் நன்றியை சொல்ல கடமைப்படுறேன் ஏன்னா நீங்கள் நேற்று பார்த்துருப்பீங்க வேளாண் அறிக்கையில் இங்கே இருக்கின்ற ஒரு ஐந்தாயிரம் விவசாயிகளை வளர்ந்த நாடுகளுக்கு அழைத்து சென்று இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி படி எப்படிலாம் வந்து அக்ரிகல்ச்சரில் டெவலப்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு விளக்கும் வகையில் ஜப்பான் சைனா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு அழைத்து செல்வோம் என்று ஒரு அறிவிப்பு நிலை இது கேப்டன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறிலேயே எங்களுடைய தேர்தல் அறிக்கை புத்தகத்திலேயே அன்னைக்கே இதை நாங்கள் வெளியிட்டது தான் அது மாதிரி தான் ரேஷன் போட்டி தேடி வரும் அதே போல் தான் இன்னைக்கு பார்த்தோம்னா பல்வேறு திட்டங்கள் வந்து கேப்டன் அறிவித்தது வந்திருக்கிறது எனவே இந்த நிதிநிலை அறிக்கையாகட்டும் அதே போல் வேளாண் பட்ஜெட் ஆகட்டும் பொது பட்ஜெட் ஆகட்டும் கேப்டனுடைய பல்வேறு திட்டங்களை அறிவித்திருந்தாலும் அதே மாதிரி பல்வேறு இது இந்த மெட்ரோ ட்ரெயினு அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு வேலைவாய்ப்பு பெண்களுக்கான திட்டங்கள்லாம் நல்லவிதமாக அறிவிச்சிருக்காங்க இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் இன்னும் அதிகபட்சமாக கொஞ்சம் சொல்லியிருந்தால் நல்லா இருக்கும் என்பதும் எங்களுடைய கருத்து என்பதை இந்த நேரத்தில் பட்ஜெட்டை குறித்து நான் தெரிவிக்கிறேன் அப்போ வந்து நிரூபிக்கப்படணும் இப்போது பத்தாம் பொதுவாக நம்ம வந்து சொல்லக்கூடாதது நிச்சயமாக ஆயிரம் கோடி ஊழலா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும் ஏன்னா ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு ஜெயிலில் இருந்துட்டு வெயிலில் வந்திருக்கார் எனவே இந்த ஊழல் என்பது உண்மையான ஒரு விஷயமா என்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்து நிச்சயமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு சொல்லி நான் கேட்டேன் சரிங்களா வந்து தமிழ்நாடு முழுக்க கட்டாயமாக்கப்பட வேண்டும் அதில் எந்த மாற்றுத்தனும் இல்லை மொழி மொழிக்காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் என்பதுதான் கேப்டனுடைய எப்பொழுதுமே ஒரு கொள்கையாக சொல்லி கொண்டால் அதுதான் எங்கள் நிலைப்பாடு தொகுதி சீரமைப்பு என்ற பேரில் நம்மளுடைய நாற்பது பாராளுமன்ற தொகுதியை மாற்றினால் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தமிழக அரசுடன் கைகோர்த்து தமிழகத்திற்காகவும் மக்களுக்காகவும் நாங்களும் உரிமையாக போராடுவோம் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன் தமிழ் மொழி கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் எங்களுடைய கருத்தாக நான் பதிய வைக்கிறேன் தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்